சுகமே சூழ்க. முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பதிவுகளை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிவில் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் போய் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். முதல்ல ஒரு 3 விஷயத்தை நான் சொல்கிறேன். இதை தினமும் நீங்கள் முருகன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. முருகன் கூட பேசுகிறதா நினச்சி இந்த 3 வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. முதல்ல நான் அந்த 3 வார்த்தையை சொல்லிடுறேன். நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அப்பா முருகா, நீ பார்த்து கொடுப்பது எனக்கு சிறப்பானது. என்னை உன் அடியேனாக ஏற்றுக்கொள். என்னை உன் தொண்டனாக ஏற்றுக்கொள். என்னை உன் அடியேனாக ஏற்றுக்கொள். அப்பா முருகா, நீ எனக்கு பார்த்து கொடுப்பது சிறப்பானது. என்னை உன் அடியேனாக ஏற்றுக்கொள். முருகன் கூட அடியேனா தொண்டனா நம்ம இருந்தோன்னா நமக்கு எந்த தீவினைகளும் வந்து சேராது. மூணாவது, என்னோட கர்மாவினை நீக்கி என் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்று. என் கர்மாவினை நீக்கி என் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்று. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பாசிட்டிவாக கேட்கும்போது பாசிட்டிவாக தான் நடக்கும். நம்ம நெகட்டிவ் தாட்ஸை நீக்கிட்டு நம்மளோட மூளையிலேருந்து நெகட்டிவாக எந்த எண்ணமே வைக்காதீங்க. ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா ஐயோ இது நடந்துருமோ அப்படின்னு பயப்படாதீங்க. முருகன்கிட்ட நீங்கள் கேட்கும்போது இதிலிருந்து என்னை காப்பாற்றுங்க, இந்த விஷயத்துலேருந்து என்னை, இந்த சூழ்நிலையிலேருந்து என்னை மாற்றுங்க, என்னை நீக்கி எனக்கு தீய வயிற்றிலேருந்து நீக்குங்க, என் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றுங்க, எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுங்க, அந்த மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் கேளுங்க. நம்ம நெகட்டிவாக கேட்கும்போது இது நடந்துருமோன்னு மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கு. இந்த 3 வார்த்தைகளை நீங்கள் திரும்ப திரும்ப முருகன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சுகமே சூழ்க.